தமிழகத்தின் மைய பகுதியில் இருக்கின்ற நமது திருச்சி பஞ்சப்பூரில் ஆசியாவின் மிக பிரம்மாண்டமான ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம், Tidel Park, Olympic Academy, trade centre, wholesale காய்கறி மார்க்கெட் இவைகளுக்கு மத்தியில் ஏழு நிமிட பயண தூரத்தில் திருச்சி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் IIIT campus அருகில் ஃபாத்திமா நகரில் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக அமைந்திருப்பதுதான் நமது ரெயின்போ சிட்டி. டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவலுடன் நூறு சதவீதம் லீகல் ஒப்பீனியன் பெற்ற வீட்டு மனைகளாக மார்க்கெட் வேல்யூவில் இருந்து எழுபது சதவீதம் லோன் வசதியுடன் நாற்பது அடி, முப்பத்தி மூன்று அடி, முப்பது அடியில் கான்கிரீட் ரோடுடன் இபி வசதி, twenty four into seven C C T V camera வசதி, ஐம்பது அடியில் சுவையான குடிநீர் வசதி, kids play area, park, three years maintenance போன்ற அனைத்தையும் அமைய பெற்ற குடியிருப்புக்கு மத்தியில் உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய இடம்தான் நமது ரெயின்போ சிட்டி. இது மட்டும் இன்றி நமது டவுன்ஷிப்பில் இருந்து IIIT campus இருநூறு மீட்டர்லையும், கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் அரை கிலோமீட்டர்லையும், கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் அரை கிலோமீட்டர்லையும், ராணி பாலிடெக்னிக் காலேஜ் அரை கிலோமீட்டர்லையும், கவர்மெண்ட் ஐடிஐ காலேஜ் ரெண்டு கிலோமீட்டர்லையும், செயின்ட் பேட்ரிக் ஸ்கூல் ரெண்டு கிலோமீட்டர்லையும், செல்லம்மாள் ஸ்கூல் மூன்று கிலோமீட்டர்லையும், எஸ்எஃப்எஸ் பப்ளிக் ஸ்கூல் மூன்று கிலோமீட்டரிலும் அமைந்துள்ளது. IIIT college அருகில் திருச்சி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கத்துல ஹை அப்ரிசியேஷன், ஹை டிமாண்ட், அசுர வளர்ச்சியை நோக்கிய நமது டவுன்ஷிப்பில் உங்களுக்கான கனவு வீட்டு மனையினை அமைத்துக் கொள்ள.